அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி பர்காத்தஹு. குர்ஆனின் சிறப்புகள். எவர் குர்ஆனை அதிகமாக ஈடுபடுவதின் காரணமாக என்னை திக்ரு செய்வதற்கும் என்னிடம் துவா கேட்பதற்கும் சந்தர்ப்பம் கிடைக்காதோ அவருக்கு துவா கேட்பதற்கு கொடுப்பதை விட அதிகமாக கொடுப்பேன். எல்லா படைப்புகளையும் விட நான் சிறப்பு பெற்றிருப்பது போல எல்லா சொற்களையும் விட என்னுடைய சொல் சிறப்பு பொருந்தியதாகும் என்று அல்லாஹ் சொன்னதாக ஹதீஸ் குதிசியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாயிலாக ஹஸ்ரத் அபூ சாத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். அல்லாஹ்விடமிருந்து வெளியான குர்ஆனை விட சிறந்த வேறு எதன் மூலமாக அல்லாஹ்வின் நெருக்கத்தை நாங்கள் பெற்றுக்கொள்ள முடியாது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஹஸ்ரத் அபூதர் ராபி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். திருக்குர்ஆன் செய்யும் பரிந்துரை ஏற்றுக்கொள்ளப்படும். மேலும் ஒருவருக்காக குர்ஆன் வாதிடுதல், அதனுடைய வாதம் ஏற்றுக்கொள்ளப்படும். தனக்கு முன்னால் அதை வைத்துக் கொள்பவரை, அதன்படி அமல் செய்பவரை அது சொர்க்கத்தில் சேர்த்து வைக்கும். முதுகுக்கு பின்னால் அதை போட்டு விடுபவரை, அதன்படி அமல் செய்யாதவரை நரகத்தில் தள்ளிவிடும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஹஸ்ரத் ஜாஃபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். தெளிவுரை: குர்ஆனுடைய வாதத்தை ஏற்றுக்கொள்ளப்படும் என்பதின் பொருள் குர்ஆனை ஓதி அதன்படி அமல் செய்பவரின் பதவிகள் உயர்த்தப்பட வேண்டும் என அல்லாஹ்விடம் சமூகத்தில் குர்ஆன் வாதாடும். மேலும் அதன் கடமைகளை நிறைவேற்றாதவர்களிடம் என் கடமையை ஏன் நிறைவேற்றவில்லை என்று கேட்கும். நோன்பும் குர்ஆனும் கியாமத்து நாளில் அடியானுக்கு பரிந்து பேசும். இறைவனே, உணவு, மன இச்சைகள் போன்றவற்றை விட்டுவிட்டு நான் இவரை தத்தெடுத்திருக்கிறேன். இவருடைய காரியத்தில் என் பரிந்துரை ஏற்றுக்கொள்வாயாக என்று நோன்பு கூறும். இரவில் தூங்குவதை விட்டு இவரை நான் தடுத்திருக்கிறேன். இவர் இரவில் நபில் தொழுகைகள் என்னை ஓதி வந்தார். இவருடைய காரியத்தில் என் பரிந்துரை ஏற்றுக்கொள்வாயாக என்று குர்ஆன் சொல்லும். அவ்வாறே இவ்விரண்டும் இருவராக பிரிந்து பரிந்து பேசும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஹஸ்ரத் அப்துல்லாஹி இப்னு அமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள்.
அல்லாஹ் இந்த குர்ஆனின் காரணமாக பலரின் பதவிகளை உயர்த்துகின்றான், பலரின் பதவிகள் தாழ்த்தி விடுகின்றான். அதன்படி செயல்படுபவர்களுக்கு உலகிலும் மறுமையிலும் அல்லாஹ் கண்ணியத்தை தருகின்றான். அதன்படி செயல்படாதவர்களில் அல்லாஹ் இழிவுபடுத்தி விடுகின்றான் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய அவர் சொன்னதாக ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். அபுதரே, குர்ஆனை ஓதுவதையும் அல்லாஹ்வை திக்ரு செய்வதையும் பேணுதலாக செய்வீராக. அந்த அமல் வானத்தில் உம்மை பற்றி நினைவு கூறப்படும். மேலும் இது பூமியில் உமக்கு ஹிதாயத்தின் நேர்வழியின் ஒளியாகும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னிடம் கூறினார்கள் என்று ஹஸ்ரத் அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். ஒருவருக்கு அல்லாஹ் குர்ஆனை வழங்கி அவர் இரவு பகலாக அதை ஓதுவதில் ஈடுபட்டுள்ளார். மற்றவருக்கு அல்லாஹ் செல்வத்தை வழங்கி அவர் இரவு பகலாக அதை தர்மம் செய்வதில் ஈடுபட்டுள்ளார். இத்தகைய இருவரின் மீதும் தவிர வேறு எவர் மீதும் பொறாமை கொள்ளக்கூடாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக ஹஸ்ரத் அப்துல்லாஹி இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். குர்ஆன் ஓதுவதும் மூமின் கொளஞ்சி பழத்திற்கு ஒப்பாவார். அது நறுமணமுடையது, அதுதான் சுவை இனியதாகும். குர்ஆன் ஓதாத மூமின் பேரிச்சம்பழத்துக்கும் ஒப்பாவார். அதற்கு மணமில்லை, ஆனால் சுவை உண்டு. குர்ஆன் ஓதும் மூமினுக்கு நறுமணம் உள்ள மலருக்கு ஒப்பானவன். தன் மணம் சுகந்தமானது, சுவையானது, கசப்பானது. குர்ஆன் ஓதாத மூமினுக்கு குமட்டிக்காய்க்கு ஒப்பானவன். அதற்கு எந்த மணமும் இல்லை, சுவையும் இல்லை, கசப்பானது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக ஹஸ்ரத் அபு மூசா ஹாஷ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். குமட்டிக்காய் என்பது கிர்னி பழத்தை போன்ற வடிவம் உடையது. பார்க்க அழகாக சுவையில் மிக கசப்பாக இருக்கும். குர்ஆனை ஓதுபவருக்கு ஓர் எழுத்துக்கு பகரமாக ஒரு நன்மை கிடைக்கும். ஒரு நன்மை 10 நன்மைகளுக்கு சமமாகும். அலீஃப் லாம் மீம் அனைத்தும் சேர்த்து ஒரு எழுத்து என நான் சொல்லவில்லை. ஆயினும் அலீஃப் என்பது ஓர் எழுத்து, லாம் என்பது ஓர் எழுத்து, மீம் என்பது ஓர் எழுத்து என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியதாக ஹஸ்ரத் அப்துல்லா இப்னு மாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். இவை 3 எழுத்துக்களாயின. எனவே 30 நன்மைகள் கிடைக்கும். குர்ஆனை கற்றுக்கொள்ளுங்கள், அதை ஓதி வாருங்கள். எவர் குர்ஆனை கற்று அதை ஓதி வராரோ, மேலும் தஹஜத் தொழுகையை அதை ஓதிக்கொண்டே இருக்கிறாரோ, அவருக்கு உதாரணம் கஸ்தூரி நிரப்பப்பட்ட திறந்த பையை போன்றதாகும். அதன் நறுமணம் எல்லா இடங்களிலும் கமழ்கிறது. குர்ஆனை கற்று அதனை மனமிட்டு தஹஜத் தொழுகையில் ஓதாமல் தூங்கிவிட்டவரின் உதாரணம் வாய் கட்டப்பட்ட கஸ்தூரி பையை போன்றது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக ஹஸ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். தெளிவுரை: குர்ஆன் கஸ்தூரியை போன்றது. ஆஃபில்களின் நெஞ்சம் கஸ்தூரின் உள்ள பைகளை போன்றதாகும். ஆகவே குர்ஆனை ஓதும் ஆஃபில்கள் திறந்து வைக்கப்பட்டுள்ள கஸ்தூரி பையை போன்றவர்கள். ஓதாதவர் மூடி வைக்கப்பட்ட கஸ்தூரி பையை போன்றவர். குர்ஆனை ஓதுபவர் குர்ஆன் ஓதுவதன் மூலம் அல்லாஹ்விடம் தான் கேட்க வேண்டும். குர்ஆனை ஓதி அதன் மூலம் மக்களிடம் யாசிக்கும் மனிதர்கள் வெகு விரைவில் தோன்றுவார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஹஸ்ரத் இமாம் ரப்பானி ஷஹீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். ஹஸ்ரத் அபுஷாத் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், ஹஸ்ரத் சைத் இப்னு ஹசர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இரவு நேரத்தில் தமது லயத்தில் குதிரை, ஒட்டகம் போன்ற பிராணிகள் கட்டி வைக்கப்படும் இடம் ஓதிக்கொண்டு இருந்தார். அச்சமயம் திடீரென்று அவரது குதிரை மிரள ஆரம்பித்தது. அவர் மேலும் ஓதினார். அக்குதிரை மேலும் மிரளத் தொடங்கியது. இன்னும் ஓதிக்கொண்டே இருக்க அக்குதிரை இன்னும் மிரண்டது. ஹஸ்ரத் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள், அருகில் இருந்த என் மகன் ஹயாவை குதிரை மிதித்து விடுமோ என்று எனக்கு பயம் ஏற்பட்டது. அதனால் குதிரைக்கு பக்கத்தில் சென்று நின்றேன். என் தலைக்கு மேலே மேகத்தை போன்று ஏதோ ஒன்று இருக்க கண்டேன். அதனுக்குள் விளக்குகளை போன்று ஒளி வீசிக்கொண்டிருக்கும் சில பொருட்களையும் கண்டேன். பிறகு மேகத்தை போன்ற அப்பொருட்கள் வானத்தை நோக்கி உயர்ந்து கொண்டே சென்றது. கடைசியாக என் பார்வை விட்டு மறைந்துவிட்டது. மறுநாள் காலையில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சமூகத்திற்கு வந்தேன். யா ரசூலே, நேற்றிரவு நான் குர்ஆனை ஓதிக்கொண்டிருக்கையில் திடீரென்று என் குதிரை மிளறத் தொடங்கிவிட்டது என்று சொன்னேன். இப்னு இப்னு ஹசாரே, நீர் தொடர்ந்து ஓதிக்கொண்டு இருந்திருக்கலாமே என்று ரசூல் சொன்னதும் அவர் கூறினார், நான் ஓதிக்கொண்டிருக்க அக்குதிரை மிரண்டது என்றேன். இப்னு ஹசாரே, நீர் ஓதிக்கொண்டே இருந்திருக்கலாமே என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். நான் ஓதிக்கொண்டே இருந்தேன், அது மிரண்டு கொண்டிருந்தது என்றேன். இப்னு ஹசாரே, ஓதிக்கொண்டே இருந்திருக்கலாம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் கூறினார்கள். நஜ்மா, என் மகன் யாஹா குதிரை அருகே இருந்தான். அவனை குதிரை மிதித்துவிடுமோ என்று பயப்பட்டேன். அதனால் நான் எழுந்து சென்று விட்டேன். அங்கு சென்றதும் மேகத்தை போன்று ஏதோ ஒரு பொருள் அதில் விளக்குகளை போன்று ஒளி வீச கண்டேன். பிறகு அப்பொருள் வானை நோக்கி உயர்ந்து கொண்டே சென்றது. என் பார்வையிலிருந்து மறைந்து விட்டது என்றேன். அவர்கள் மலக்குமார்கள் அவர்கள் நீர் ஓதுவதை கேட்க வந்திருக்கிறார்கள். நீர் காலை வரை ஓதியிருந்தால் மற்ற மலக்குகளும் அவர்களை கண்டிப்பாக கண்டிருப்பார். அவர்களை விட்டு அம்மலக்குகள் மறைந்திருக்க மாட்டார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஹஸ்ரத் அபூ சயீத் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், நான் ஏழை முஜாஹிதீனின் ஒரு கூட்டத்தில் அமர்ந்திருந்தேன். முழு உடம்பையும் மறைப்பதற்கு கூட அவர்களின் ஆடை இல்லை. சிலர் சிலரின் முதுகுக்கு பின்னால் தம் மேனியை மறைத்து கொண்டு உட்கார்ந்திருந்தனர். ஒரு சஹாபி புனித குர்ஆனை ஓதிக்கொண்டிருந்தார். அச்சமயம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து எங்களுக்கு மிக அருகில் நின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருகையை ஓதிக்கொண்டிருக்கும் சஹாபி ஓதிக்கொண்டிருந்தார். அச்சமயம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து எங்களுக்கு மிகவும் அருகில் நின்றார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருகையால் ஓதிக்கொண்டிருந்த சஹாபி ஓதுவதை நிறுத்திவிட்டார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சொல்லிய பின் நீங்கள் என்ன செய்து கொண்டிருந்தீர்கள் என்று கேட்க, ஓதக்கூடிய ஒருவர் எங்களுக்கு மத்தியில் ஓதிக்கொண்டிருக்க நாங்கள் அல்லாவின் வேதத்தை கவனத்துடன் கேட்டுக்கொண்டிருந்தோம் என நாங்கள் பதில் சொன்னோம். எவர்களுடன் நான் சேர்ந்து இருக்க வேண்டும் என எனக்கு கட்டளையிடப்பட்டதோ அப்படிப்பட்டவரை.
கேட்டுக்கொண்டிருந்தேன். நாங்கள் பதில் சொன்னோம், எவர்களுடன் நான் சேர்ந்து இருக்க வேண்டும் என எனக்கு கட்டளையிடப்பட்டதோ அப்படிப்பட்டவரை என் சமூகத்தில் ஆக்கி தந்த அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய பின் எல்லோருக்கும் சரிசமமாக இருக்க வேண்டும் என எங்களுக்கு மத்தியில் அமர்ந்து கொண்டார். எல்லோரும் வட்டமாக அமர்ந்தபடி தமது கைகளால் சமிக்கை செய்தார்கள். அவ்வாறே அனைவரும் வட்டமாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னோக்கி உட்கார்ந்து கொண்டோம். ஹஸ்ரத் அபு ஹுஸ்ரித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள், அந்த சபையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடையாளம் கண்டு கொண்டவர்களில் என்னை தவிர வேறு யாரும் இல்லை. பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஏழை முஜாஹிதீன்களின் கூட்டத்தினரே, உங்களுக்கு கியாமத் நாளில் பரிபூர்ண ஒளி கிடைக்கும். மேலும் நீங்கள் செல்வந்தர்களை விட அரை நாள் முன்னதாகவே சுவனம் செல்வீர்கள் என்று நற்செய்தி உங்களுக்கு அறிவிக்கிறேன். மறுமையில் அரை நாள் என்பது இம்மையிலும் 500 ஆண்டுகளாகும் என்று சொன்னார்கள். தெளிவுரை: ஹஸ்ரத் அபு ஹுத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிந்து கொண்டதற்கும் மற்றவர்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறியாமல் இருந்ததற்கும் இரவின் இருள் காரணமாக இருந்திருக்கலாம். ஹஸ்ரத் அபு ஹுஸ்ரித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அன்னாருக்கு அருகில் அமர்ந்திருந்தால் அவர்களை அறிந்து கொண்டார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.